பழங்கள் என்றாலே அதிக பயன் தருபவைதான். அதிலும் ஒரு சில பழங்கள் நாம் ஆரோக்கியமாக வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகுக்கும். அந்த வகையில பலாப்பழம் மிகவும் சிறந்த மருத்துவ குணங்களை உள்ளடக்கியிருக்கு. மா, பலா, வாழை முக்கணிகளில் இரண்டாவது இடம் பிடித்த பழம்தான் பலாப்பழம். குறிப்பிட்ட சில காலகட்டத்துல மட்டுமே கிடைக்கிற இந்த பலாப்பழத்துல பல்வேறு மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. பலாப்பழத்தை உண்பதால் நமது மூளைக்கும் உடலுக்கும் அதிக பலத்தை தருது. அதோடு நரம்புகளை உறுதியாக்கவும் புதிய இரத்தத்தை விருத்தி செய்யவும் இந்த பலாப்பழம் பயன்படுது. விட்டமின் ஏ பலாப்பழத்தில் அதிகமாக காணப்படுவதால் இது பார்வை திறனுக்கு மிகவும் நல்லது. சிலருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது மிகவும் குறைவாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த பலாப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கை குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு இந்த பலாப்பழம் மிகவும் உதவியா இருக்கு. இந்த பலாக்காயை சமைச்சு சாப்பிட்டா பால் நன்றாக சுரக்கும். பலாக்காய் அதிகமான உடல் சூட்டை தணிக்கும் ஆற்றல் கொண்டது. சிறிய பலாக்காயை சமைச்சு சாப்பிட்டா பித்த மயக்கம், அடிக்கடி ஏற்படும் கிறுகிறுப்பு, பித்த வாந்தி போன்ற பிரச்சனைகள் சரியாகும். பலாக்காயை எந்த விதமா செஞ்சு சாப்பிட்டாலும் பிரச்சனையே ஏற்படாது. யாரெல்லாம் இதை தவிர்க்கணும்னு பார்த்தா சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் பலாப்பழத்தை உண்ண வேண்டாம். ஏன்னா இதுல சர்க்கரையின் அளவு அதிகமா இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த பழத்தை தாராளமா சாப்பிடலாம். பலாப்பழத்துல உள்ள உயிர் சத்துக்கள் புற்றுநோய் உருவாகாமல் தடுப்பதற்கு நமக்கு உதவி செய்யுது. பலாப்பழம் அதிகமா சாப்பிட்டா சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பலாப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நெய் அல்லது சிறிதளவு பாலை குடிச்சா எந்த தொல்லைகளும் இருக்காது. பலாப்பழம் எளிதில் ஜீரணமடைந்து குடலுக்கு வலிமை தரும். பலாப்பழத்தில் அதிக அளவு புரதச்சத்துக்களும் மாவுச்சத்துக்களும் வைட்டமின்களும் இருக்கு. Vitamin A, vitamin C, vitamin B அதிக அளவில் இதுல இருக்கு. இது தவிர கால்சியம், பாஸ்பரஸ், துத்தநாகம் போன்ற கனிம பொருட்களும் பலாப்பழத்துல இருக்கு. வைட்டமின் ஏ நரம்புகளை உறுதியாக்கி நமக்கு பயனை தருது. இதனால உடலும் மூளையும் அதிக வலிமை பெறும். சருமத்தை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க இந்த பலாப்பழம் உதவுது. ரத்தத்தை சுத்திகரிப்பதற்கும் அது தொடர்பான நோய்களை சரி செய்வதற்கும் பலாப்பழம் நமக்கு உதவியா இருக்கு. தொற்று கிருமிகள் இருந்தாலும் அதனை அழிக்கும் சக்தி பலாப்பழத்திற்கு உண்டு. நெய் மற்றும் தேன் கலந்த பலாப்பழத்தை சாப்பிட்டு வந்தா இதயம் மற்றும் மூளை வளர்ச்சி சீரா இருக்கும். நரம்புகளும் வலுப்படும். நமது உடலுக்கு ஊட்டத்தை அளிக்கும் இது போன்ற இயற்கை மருத்துவ குணங்கள் நிறைந்த பழங்களை நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டா ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்மால வாழ முடியும். முக்கணியில் சிறந்த காயான பலாப்பழம் பல நன்மைகளை நமக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாம வெளிப்புறம் கரடுமுரடாக இருந்தாலும் உட்புறம் சுவை மிகுந்ததாக இருக்கிறது. வாழ்க்கையில ஒரு மனிதரை கணிக்கும் பொழுது வெளித்தோற்றத்தை மட்டும் வைத்து கணிக்கக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரணமாக பலாப்பழம் இருக்கிறது.